நாளை மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு கோயம்பேட்டில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் அவரது உடலானது அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மாரியப்பன் வழங்க கேட்கலாம். மாரியப்பன் வணக்கம். தேமுதிக அலுவலகத்தில் நடிகர் விஜயகாந்தின் உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் இடமானது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் மாரியப்பன்.
வணக்கம் பிரகாஷ். நிச்சயமாக அதாவது தேமுதிக தலைவரும் நிறுவன தலைவருமான விஜயகாந்த் இன்று காலை ஆறு பத்து மணி அளவில் அவர் உடல்நலக்குறைவால் அவரது உயிர் பிரிந்தது. சென்னை சாலை கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அவங்க சம்பிரதாய நிலம் முடித்த பிறகு தேமு கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு அவர் உடல் பொதுமக்களின் பார்வைக்காகவும் அஞ்சலிக்காகவும் வச்சிருக்கப்பட்டிருந்தன. நாளை மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு மேல் வந்து அவரது உடலுக்கு இறுதி சடங்கு செய்யப்பட்டு அடக்கம் செய்யப்படுகிறது. இதனிடையே வந்து அது விஜயகாந்த் உடலை வந்து பார்க்கிறதுக்கு தொண்டர்களும் ரசிகர்களும் அதிகமாக குவிந்து வருவதால் அவருடைய உடலை வந்து ராஜாஜி இல்லத்திற்கு கொண்டு செல்வதற்காக கொள்வதாக தகவல் வெளியாகின. ஆனால் அந்த தகவலில் உண்மை இல்லை. ஏனென்றால் வந்து ராஜாஜி அலுவலகத்தில் வந்து காலையில் வந்து அந்த அதாவது தேமுதிக அலுவலகத்தில் உள்ள கூட்டத்தினர் சில கணக்கு கொண்டு தமிழக அரசு சார்பில் நீங்கள் வேணால் ராஜாஜி இல்லத்தில் வந்து நீங்கள் அந்த உடலை வைத்துக் கொண்டு அஞ்சலி செலுத்திவிட்டு பின்னர் உங்களை இறங்கி அடை செய்யலாம் என்று கேள்விப்படப்படுது. ஆனால் தேமுதிக சார்பில் இந்த கடைசி வரை நாங்கள் தேமுதிக அலுவலகத்திலே அவர் உடலை வைத்துக் கொள்வோம் என்று சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அவரது உடல் தேமுதிக அலுவலகத்தை அடக்கம் செய்யப்படும் என்று ஏற்கனவே அறிவித்தபடி அந்த இடத்தை இப்ப தற்போது தேர்வு செய்துள்ளன. அதாவது தேமுதிகவோட கொடி அலுவலக கொடி எப்பவுமே வந்து அவங்களோட பிறந்த நாளோ சரி கட்சியோட நிறுவன நாள் கூட அன்று வந்து கொடியேற்றப்படும். அந்த இடத்திற்கு அருகே விஜயகாந்தின் உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. நாளை மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு அவரது உடல் நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.